தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இருபத்தி மூணாம் தேதி ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டரை மணி அளவில் அந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை தொடங்க போது, கூடிய சீக்கிரமாகவே தொடங்கும் போது, குறிப்பாக அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை இருக்க போது, அது வரைக்கும் இன்னிலேருந்து இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மிதமான முதல் லேசான மழை காணப்பட போகிறது. இந்த இந்த ஒரு மழையானது இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்க போய் போகிறது, இந்த மழை எப்படி தீவிரமாக இருக்கக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களில் நல்ல மழை கொடுக்கக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு சிறப்பான ஒரு சம்பவங்களை செய்ய போ போகிறதுங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த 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 வீடியோ பதிவுகள் பதிவு செய்யும்போது உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது ஜூலை மாதம் பெருசாக தமிழ்நாட்டில் மழை இல்லை. வட மாவட்டங்களில், குறிப்பாக நம்ம சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை காணப்பட்டது. குறிப்பாக ஒரு பத்து தேதி வரைக்கும் காணப்பட்டது. ஒரு ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரைக்கும், பத்து ப பன்னிரெண்டு தேதி வரைக்கும் காணப்பட்டது. அதுக்கப்புறமும் பெருசாக மழை இல்லை. தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தது. அதோடைய தீவிரம் தமிழகத்தின் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் ஒரு நல்ல மழை பதிவாகி ஒகேனக்கல் காவேரி நீர் ப படுகையில் ஒரு நல்ல ஒரு நீர் பெருக்கெடுத்து ஓ ஓடுவதற்கு அளவுக்கு நல்ல மழை கிடைச்சது. அது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ஒரு தீவிரமான நி நிலை தற்போது குறைய தொடங்கியிருக்கு. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைஞ்சாலே வெப்பச்சலன மழை தொடங்குவதற்கான ஒரு அறிகுறியாக இருக்கணும். அதாவது இப்போ வந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக தற்போது எட்டரை மணி அளவு வாக்கில் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. இந்த நிலை அடுத்த வரும் நாட்களில் நீடிக்கப் போகிறது. குறிப்பாக இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், அதே போல் வந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஆங்காங்கே மட்டும் லேசான முதல் மிதமான மழை காணப்படும். பரவலான மழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் சிறப்பான சம்பவங்கள் தமிழகத்திற்கு உண்டு. இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. ஏன்னா ஆகஸ்ட் மாதம் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழை பதிவாகும் என்றும் தற்போதைய கணிப்புகள் அதிகமாக காண்பிக்கிறது. குறிப்பாக வட மாவட்டங்கள் நம்மளுடைய முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நம்மளுடைய கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர்னு பல மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை செழிப்பாக தரக்கூடிய ஒரு நல்ல மழையாக அமையப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி மாவட்டத்திலலாம் இந்த பாலக்காடு கணவாய் வழியாக வந்த அந்த காற்றோடைய க எஃபெக்ட்டு தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் ஒரு தீவிரமான வெப்பச்சலன மழை பெய்யலை. ஆனால் அந்த ஒரு நிலை கூடிய சீக்கிரம் மாறப்போகுது. ஏன்னா கூடிய சீக்கிரம் இந்த ஒரு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இந்த ஆகஸ்ட் பதினே பத்து ப பன்னிரெண்டு தேதி வரைக்கும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இது வெப்பச்சலன மழை. மழை ம மலைகளை டிபெண்ட் பண்ணி, அதாவது பேஸ் பண்ணி தான் மழை மேகங்கள் உருவாகும். அதாவது மலைப்பகுதிகளில் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகும். அந்த ஒரு மழை மேகங்கள் நகர்வு கடலோரங்களை நோக்கி நகரக்கூடும். இந்த ஒரு காலகட்டங்களில் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சிகள் உருவாகலாம். அது வந்து பார்த்திங்கன்னா போக போக தான் தெரிய வரும். ஏன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் இருக்குது, முன்னாடியே நம்ம வந்து சொல்ல முடியாது. இந்த ஒரு காலகட்டங்களில் இந்த இப்படி ஒரு தீவிரமான வெப்பச்சலன மழை பெய்யுதுன்னா கண்டிப்பாக வங்கக்கடலில் ஒரு மேலடுக்கு சுழற்சியோ இல்லை காற்று சுழற்சியோ உருவாகிறது எதிரொலியாகவோ இல்லை தாக்கமாகவோ கூட இருக்கலாம். இந்த ஒரு மேப்பில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். குறிப்பாக வட வடக்கு பகுதியில், வங்கக்கடலின் வடக்கு பகுதிகளான வங்கதேசம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம், அதாவது வடக்கு ஆந்திரா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை மேகங்கள் உருவாகாத மாதிரி ஒரு இயல்பை விட குறைந்த அளவிலான மழை மேகங்கள் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய மும்பை மும்பை மற்றும் மங்களூர் பகுதிகள், நம்மளுடைய கொங்கன் பகுதிகளிலும் பெருசாக மழை தீவிரம் இல்லை. இந்த ஒரு நிலை பார்க்கும்போது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த ஒரு மழை மேகங்கள் குவியல்கள் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நிகழ்வுகள் செல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் இப்போதைய மழை மாதிரி படங்களும் சரி, காற்று சார்ந்த மாதிரி படங்களும் காண்பிக்கிறதுனால கண்டிப்பாக மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் சிறப்பான சம்பவங்கள் தமிழ்நாட்டுக்கு உண்டு. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம தினசரி மழை இல்லைனாலும் வாரத்துக்கு மூணு நாலு நாள் நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சுன்னா மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா உயர் மேகங்களால் மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான தடை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தினசரி மழை இல்லைனாலும் கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் நல்ல மழை பதிவாகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு மழைக்காலமானது, அதாவது இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் மாதத்தில் இந்த தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் குறையும் போது இந்த வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்கும். அதாவது கடந்த காலகட்டங்களில் நம்ம அத்திவரதர் காலகட்டங்கள்லேருந்து அத்திவரதர் சிலை வந்த அப்போனா வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை காணப்பட்டது. அப்போனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு செப்டம்பர் ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம்லாம் வந்து தென்மேற்கு பருவக்காற்றோடைய தீவிரம் குறைஞ்சிருந்தது. அதே போல் கடந்த காலகட்டங்களையும் சரி, கடந்த காலகட்டங்களாக இருக்கட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் ஆகஸ்ட் மாதங்களில் ஒரு தீவிரமான வெப்பச்சலன மழை காணப்பட்டது. அதே போல் தான் இன்றைக்கும் இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான இந்த ஆண்டோடைய ஆகஸ்ட் மாதத்துலேயும் வெப்பச்சலன மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு மழை நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பயன் தரக்கூடிய மழையாக இருக்கக்கூடும். அங்கங்கே ஒதுக்கி பெய்யறதுக்கான வாய்ப்புகளும் பெரும்பாலும் குறைவு. வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு மாவட்டத்தில் மழை கிடைக்கலனாலும் இன்னொரு ப பகுதிகளில் மழை கிடைக்கும். ஒரு மாவட்டத்தில் வடக்கில் மழை இல்லை, தெற்கில் மழை பெய்யுதுன்னா அதே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா தெற்கில் மழை இருக்காது, வடக்கில் மழை பெய்யும். இப்படி தான் வரக்கூடிய நாட்கள் அமைய போது அதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும் எந்தெந்த மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறுங்கிறது. மோரோவர் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறும். அதில் இருப்பினும் பொறுத்திருந்து பார்ப்போம். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வட மாவட்டங்களில் மழை இருக்குது, அதை மறந்துடாதீங்க. அங்கங்கே மழை பெய்யுறதுனால எந்த ஒரு மாற்றம் அதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் இன்னும் தெளிவான ஒரு தகவலோடு தொ தொடர்ந்து சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியில் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மறக்காமல் வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அனைவருக்கும் இந்த ஒரு தகவல் சென்றடையும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.